வணக்கம். இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறதுனால ஐந்தாம் தேதி, பதினான்காம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி ஆங்கில தேதிகளிலே பிறந்தவர்கள் இன்னைக்கு கோயிலில் விநாயக பெருமானுக்கு பசு நெய்யில் தீபம் ஏற்றுறது அல்லது எரியிற தீபத்தில் பசு நெய்யை சேர்த்தி வழிபாடு செய்கிறதும் பிரார்த்தனை பண்ணுறதும் நல்லது. அதே மாதிரி ஏழைகளுக்கு பொருளுதவி செய்கிறதும் நல்லது. ஞாபகம் வச்சுக்கோங்க. மாணவமணிகளுடைய பெற்றோர்களே, படிப்பு சிறக்கணுமா, உங்கள் படிப்பு நல்லா இருக்கணுமா, நவகிரக சன்னதியில் சூரிய பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் ஒன்று தீபம் ஏற்றுங்க அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏழைகளினுடைய கல்விக்கு பொருளுதவி செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். இதனால் உங்கள் படிப்பு சிறக்கும். ஆமாம், இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? கிடையாது. இன்னைக்கு பௌர்ணமி. நிலாவை பார்த்து நல்லா சாப்பிடணுமா சார்? அது இல்லை. நிலா இருக்கிறப்போ நிலாவை பார்த்து அபிராமி அந்தாதிங்கிற புஸ்தகம் படிக்கிறது நல்லது. ஒலிநாடா கேசட்டு கேட்கறது, சிடி கேட்கறது நல்லது, அல்லது பாடுறது நல்லது. நிலான்னு உங்களுக்கு நிலா சோறு தான் ஞாபகத்துக்கு வரும். தமிழருடைய ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, எதுவுமே அவங்க சாப்பாடோட சம்மந்தப்படுத்திடுவாங்க. அதனால் அப்படி வேண்டாம், நிலா சோறு சாப்பிடுங்க, அதுக்கு முன்னாடி அபிராமி அந்தாதி படிச்சிருங்க. அதனால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் நிலாவை பார்த்து வழிபாடு செய்கிறது முக்கியம். எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். கலக்குறீங்க. ஆமாம், சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. ஏன்? செவ்வாய் உங்கள் ராசியோட தலைவர், சும்மா போட்டாருன்னா அவ்வளோதான், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் ஆமாம், கரண்ட்டு கூட உங்களை உரசுனா கரண்ட்டே சாம்பலாயிரும். அந்த மாதிரியான உஷ்ணமான ஆள் நீங்கள். இன்னைக்கு வெற்றி. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கணும். அசைவ உணவு கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை நீங்கள் வாங்க வேணாம், வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கணும். ஓம் ஓம் தாராதேவியே போற்றி, ஓம் திருவெண்காடே போற்றி, தாராதேவியே போற்றி, திருவெண்காடே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. பிறகு இன்னைக்கு பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நிலா வந்த பிறகு ராத்திரியில் நிலாவுக்கு மண் அகல்ல நெய் தீபம் காட்டி பூஜை பண்ணுறது நல்லது. நெய் தீபம் காட்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. ஏன்? ரிஷபராசிக்கு சந்திரன் உச்சம் அப்படின்னா சந்திரன் ரொம்ப பலம், அவருக்கு ஒரு வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வாழ்நாள் முழுக்க ஆமாம் மண் அகல்ல நெய் தீபம் காட்டி ஓம் ஓம் காயத்ரி தேவியே போற்றி, ஓம் அனுசுயா தேவியே போற்றி, இந்த ரெண்டு மந்திரத்தையும் கொஞ்ச நேரம் சொல்லி ரொம்ப நல்லது. சொல்லி பாருங்க, பிரமாதமான மாற்றம் இருக்கும். நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். ஓம் காயத்ரி எப்போவெல்லாம் மனக்குழப்பம் வருதோ, தடுமாற்றம் வருதோ, சலனம் சபலம் சஞ்சலம் எல்லாம் வருதோ, அப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஊதி காற்று அடைச்ச பெரிய பலூனில் ஊசி குத்துனா அப்படி அது குறைஞ்சிக்கிட்டே வருமோ, அந்த மாதிரி இந்த மந்திரம் உங்களோட கவலையை குறைச்சிக்கிட்டே வரும். ஆமாம், செய்து பாருங்கள், நலம் பெறுவீர்கள். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. மிதுன ராசிக்கார நேயர்களை, வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு புதன்கிழமையும் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் விநாயக பெருமானுக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும், இது உறுதி. ஆமாம், அதே மாதிரி மிதுன ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மரகத மோதிரம் போட்டுக்கிறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே மிதுனமாக இருந்தாலோ, மிதுனம் விருச்சிகமாக இருந்தாலோ ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். கடகராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை. பன்னெண்டு ராசிகள்லேயே பேச்சு சாமர்த்தியம் அதிகம் உள்ள ராசி உங்கள் ராசி தான். பொறுமைனா அப்படி ஒரு பொறுமை, பொறுத்து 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 கடைசியில் ஜெயிப்பீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற விசேஷம். தோத்துட்டான் முடிஞ்சிட்டான்னு உங்களை நினைப்பாங்க, அப்புறம் பார்த்தா சும்மா புதாகரமாக எந்திரிச்சு நிற்பீங்க. அதுதான் உங்களோட விசேஷம். இந்த கடகராசிக்காரரை மட்டும் நாங்கள் மற்ற ராசிக்காரர்களுக்கு சொல்கிறோம், அந்த கடகராசிக்காரர்களை மட்டும் தோத்துட்டான்னு நினச்சி ஒதுக்கிறாதீங்க, எப்போ வேணால் ஜெயிச்சு வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
எனவே பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களை, வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு புதன்கிழமையும் கோயிலில் போய் விநாயக பெருமானுக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், ரொம்ப முக்கியமான வழிபாடு இது, மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் உங்களுக்கு இரண்டு ஆறு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் பச்சை நீலம். சிம்ம ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க. பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு கம்மி, ஆனால் தைரியம் அதிகம், விடாமுயற்சி அதிகம், சுறுசுறுப்பு அதிகம். எனவே மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அப்படிங்கிறதுல ரெண்டு கருத்து கிடையாது. கலக்குறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் உங்களுக்கு ஒன்று ஒன்பது, திசை தெற்கு கிழக்கு, நிறம் பச்சை வெள்ளை. கன்னிராசிக்கார நேயர்களை, வாழ்நாள் முழுக்க நீங்கள் வெள்ளியிலே மரகத மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை, ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. கன்னிராசிக்கார நேயர்களை, நீங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் வாழ்நாள் முழுக்க விநாயகர் பெருமான் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறதும் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்கிறதும் ரொம்ப நல்லது. நிறைய கோயில் வாசலில் உட்காந்துருக்கிறவருக்கு ஒரே ஒரு ஒரு ரூபா போட்டுட்டு பொருளுதவி செஞ்சுட்டே நினச்சிட்டு இருக்க வேண்டாம், கொஞ்சம் நிறைய செய்யலாம். அப்படி செஞ்சால் ரொம்ப நல்லது, நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல வெற்றி கிடைக்கும். அனுபவத்தில் பாருங்கள், பலன் கிடைக்கும். துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லா இருக்குது. வெளிப்படையான பேச்சு, நிம்மதியான வாழ்க்கை. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தேகம் வேண்டாம். அனுகூலமான எண் மூன்று எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, உடலெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அசைவ உணவு வேண்டாம், அளவாக சாப்பிடுங்க. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழைகளுக்கு நிறைய பொருளுதவி செய்யுங்க. வண்டி ஓட்டுறது கவனமாக இருக்கட்டும். ஓம் தன்வந்திரி பெருமாளை போற்றி இந்த மந்திரத்தை எழுதுங்க, அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது வெங்கடாஜலபதியை நினச்சிக்கோங்க, நல்லது. பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் கோயிலில் போய் விநாயக பெருமானுக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான எண் இரண்டு ஒன்பது, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
தனுசு ராசிக்கார நேயர்களை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முன்கோபம் உங்களுடைய பலவீனம். அதனால் கண்டபடி பேசி சண்டை பெருசாகி பிரச்சனை வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்திக்கோங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா என்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் ஞான தேவியே போற்றி, ஞான தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், மிக மிக பொறுமை. அனுகூலமான எண் ஒன்று ஆறு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் பச்சை நீலம். மகர ராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. கலக்கலான வாழ்க்கை, சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு எட்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை கொஞ்சம் நிதானமாக இருங்க. தேவையற்ற முன்கோபம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. நிச்சயமாக தப்பித்துக் கொள்ளுவீர்கள். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் ஆறு எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை நீலம். மீனராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம், பெருந்தன்மை இதெல்லாம் ஜெயிக்கும். பிறகு ரேவதி நட்சத்திரக்கார நேயர்களே, வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு புதன்கிழமையும் கோயிலில் போய் விநாயகர் பெருமானுக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. அதனால் பல நன்மைகள் கிடைக்கும். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான எண் ஆறு மூன்று, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை பச்சை. நேயர்களே, இன்று பௌர்ணமி. பௌர்ணமி நிலா வந்த பிறகு மண் அகல்ல நெய் தீபம் ஏற்றி நிலாவுக்கு காட்டி பூஜை பண்ணணும். ஓம் காயத்ரி தேவியே போற்றி, ஓம் அனுசுயா தேவியை போற்றிங்கிற மந்திரத்தை சில நிமிடங்கள் சொல்லணும். இதை வீட்டில் கூட்டு பிரார்த்தனையாக கூட பண்ணலாம். வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் மொட்டை மாடியில் நின்னோ அல்லது வாசலில் நின்னோ நிலாவை பார்த்து மண்ணகல்ல நெய் தீபம் காட்டி இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது நல்லது. ஓம் காயத்ரி தேவியே போற்றி, ஓம் அனுசுயா தேவியே போற்றி. இந்த ரெண்டு மந்திரத்தை சில நிமிடங்கள் சொல்லி பாருங்க. உங்களை அறியாமலேயே ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு தெளிவும் ஒரு திடமும் வந்தே தீரும். குறிப்பாக யாருக்கெல்லாம் மனசு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் குழப்பமும் தடுமாற்றமும் சபலமும் சஞ்சலமும் இருக்கும். அது இந்த வழிபாட்டின் மூலமாக மாறும். ஆமாங்க, கிரிவலம் போகிறவங்க கிரிவலம் ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும் சாமியை பற்றிய பேச்சு தான் இருக்கணும்.
சாமியை பற்றி தான் பேசணும், எழுதணும், பாடணும், படிக்கணும், யோசிக்கணும். அதை விட்டுட்டு கிரிவலத்தில் வந்து எல்லா வகையான குடும்ப விஷயங்களை எல்லாம் பேசுவது சரியல்ல அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோ. கிரிவலம்ங்கிறது வழிபாடாக இருக்கணும். நாங்கள் பார்க்குறோம் பல இடங்களில் கிரிவலம்ங்கிறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஆமாம், அப்படியாக இருக்க வேண்டாம். தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.